Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் சௌக்கியமாகவும் சுகமாகவும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு நல்லா கார சாரமான சட்னி செஞ்சு சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நான் கேரண்டி. ஒரு சின்ன டிப்ஸு தான், அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கும் அதே மாதிரி டெக்ஸ்டரும் டேஸ்ட்டும் வரும். ஒரு கரண்டி நான் சொல்கிற பொருளை நீங்கள் இந்த சட்னியில் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். வாங்க, டைமை வேஸ்ட்டு பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம்.
ஒரு பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் நான் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். தக்காளி நல்லா பழுத்த தக்காளி, பெங்களூர் தக்காளி. அதனால் வந்து இதில் புளிப்பு கடை இருக்காது. அதனால் வந்து நான் ஒரு சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு நான் புளி எடுத்து வச்சுருக்கேன். இதே நாட்டு தக்காளியாக இருந்தால் நீங்கள் புளி போட தேவையில்லை. 3 தக்காளிக்கு ஒரு வெங்காயம் தான் கரெக்டாக இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலையும் ரெண்டே ரெண்டு பூண்டும் வச்சுருக்கிறேன். ஒரு 10 காஞ்ச மிளகாவை நான் ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கிறேன். இப்போ இது எல்லாமே அப்படியே வதக்க தேவையில்ல, அப்படியே நம்ம மிக்சியில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுங்க, புளி, கருவேப்பிலை இதில் ஊற வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. காஞ்ச மிளகாய் சேர்த்துங்க. தண்ணி வேணும்னா இந்த ஊற வச்ச தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இந்த தண்ணி அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து கொஞ்சோண்டு தக்காளி இதில் போட்டு கொஞ்சமாக இதில் உப்பு போட்டுட்டு இப்போ வந்து நம்ம ஒரு சுற்று சுற்றி எடுத்துன்னு வந்துட்டு மீதி இருக்கிற தக்காளி அதிலே போட்டுக்கலாம்.
இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இதில் மீதியில் இருக்கிற தக்காளி பழத்தையும் போட்டுக்கலாம். இதை நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நைஸாக நான் அரைச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இந்த சட்னிக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கூடையே தான் எண்ணெய் வந்து நீங்கள் ஊற்றணும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இதில் ஒரு டீஸ்பூனு உளுந்தும் சேர்த்துங்க. சேர்த்துட்டு ஒரு குத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூளும் சேர்த்துங்க. அரைச்சி வச்சிருக்கிற சட்னியை சேர்த்துக்கலாம். தாராளமாக நீங்கள் தண்ணி சேர்த்துங்க. ஏன்னா இது தண்ணி சட்னின்றதால இன்னும் இப்போ வந்து ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன், இன்னொரு டம்ளர் நம்ம ஊற்றிக்கலாம் இதில் தண்ணி. இப்போ வந்து இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். உப்பு பத்தலை, கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்க்கணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா, சீக்ரெட்டு இன்க்ரீடியன்ட்ஸு. இது வந்து இட்லி மாவு தான். இது வந்து ஒரு கரண்டி, குழி கரண்டி அளவுக்கு நீங்கள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுங்க. கட்டியாக ஆகாமல் சிம்மில் வச்சு கலந்துங்க. ஏன்னா கட்டி கட்டியாக வெந்து போயிடும் தனித்தனியாக. மூடி வச்சிடுங்க. நல்லா கொதி வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம திறக்கணும். இந்த மாவு ஊற்றுறதால உங்களுக்கு வந்து கட்டி ஆகிடும். அதனால் வந்து கொஞ்சம் தண்ணியாகவே ஃபஸ்ட்லேயே நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக வச்சிங்க இந்த சட்னியை. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு அவ்வளோ ஆப்டாக இருக்கும்னு வைங்களேன் இந்த சட்னி. தண்ணி சட்னி, மதுரை தண்ணி சட்னி, ரோட்டுக்கடை சட்னிலாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா பாருங்கள். இப்போ தண்ணி சட்னி நம்ம செஞ்சிட்டோம் இல்லையா, அதை வந்து நம்ம தொட்டு சாப்பிடக்கூடாது, மொண்டு ஊற்று சாப்பிடணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. பாருங்க, நான் எப்படி ஊற்றுறேன் பார்த்தீங்களா. இதே மாதிரியே நீங்களும் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த சட்னி. தாராளமாக இப்படி ஊற்றிங்க.
இப்போ வந்து நான் சாப்பிட்டு காட்டுறேன் இந்த சட்னி எப்படி டேஸ்ட்டாக இருக்குதுன்னு. ஆஹா, மல்லிப்பூ மாதிரி சாஃப்டான இட்லிக்கும் இந்த தண்ணி சட்னிக்கும் டேஸ்ட்டாக இருக்குது. 10 இட்லி சாப்பிட்டா கூட பத்தாதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனல் Samaipom Vanga சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.